யாழ்ப்பாணம் நைனாதீவை பிறப்பிடமாகவும் ஓமந்தை சேவமடு இரண்டாம் யூனிட்டை வதிவிடமாகவும் தற்போது இருபாலை வீதி கோண்டாவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நடராசா சிவபாக்கியம் அவர்கள் இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நைனாதீவு மருதையடியார் நாகலிங்கம் பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான புங்குடுதீவு நடுவுதுருத்தி ரத்னம் தாடி பெரியார் சேதுப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், ஜீவரத்னம், யோகரத்னம், ஜெயரத்னம், ரவீந்திரன், ரஞ்சிதமலர், புஷ்பராஜன் செல்வம், கலைச்செல்வி, கலைவாணி, காலம் சென்றவர்களான ராசலட்சுமி, பாலேந்திரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், அரியதுரை, சந்திராதேவி, மங்கையர்க்கரசி, அரியபுத்திரன், யோகேந்திரன், ரன்ஷிதன், ராகினி, புனிதவதி, உதயகுமாரி, காலம் சென்ற காராளசிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சண்முகநாதன், மயில்வாகனம், பாலசுந்தரம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம், மயில்வாகனம், தெய்வேந்திரம், சொர்ணம்மா, பூபதி மற்றும் யோகம்மா, கனகம்மா, புவனேஸ்வரி, கமலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பேரப்பிள்ளைகளின் பேத்தியும், பூட்டப்பிள்ளைகளின் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.